இப்படி நீ நடிக்காதே நாகேஷ், அறிவுறுத்திய சென்சார் போர்டு அதிகாரி. ஸோ இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது நாகேஷ் சார் எவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி காமெடின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நாகேஷ் சாருக்கு ஒரு நாள் காலையில் வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் வந்து யாருன்னு நாகேஷ் சார் விசாரிக்கும் போது, என் பேர் வந்து சாஸ்திரி, நான் சென்சார் போர்டில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சார் உங்களை பற்றி நல்லாவே தெரியும் சார் அப்படின்னு சொல்லும்போது, நாகேஷ் நான் உங்களோட மிகப்பெரிய ரசிகன், உங்களை ஒரு நாள் வந்து நேரில் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு டைம் இருந்தால் சென்சார் போர்டு வரலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நாகேஷ் சார் வந்து சரி ஓகே சார் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து சென்சார் போர்டில் எவ்வளோ பெரிய அதிகாரி, நீங்கள் எனக்கு ரசிகராக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. அப்புறமா ஒரு நாள் காலையில் வந்து ஷூட்டிங்க்கு போகும்போது சென்சார் போர்டு அப்படிக்கா தான் இருக்குது. ஸோ சென்சார் போர்டுக்கு வந்து போகிறாரு. சென்சார் போர்டில் போயிட்டு பார்த்த உடனே அங்கே தான் வந்து சாஸ்திரி சாரும் இருக்காரு. சாஸ்திரி சார் நாகேஷ் சாரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா, நாகேஷ் நான் உங்களோட மிகப்பெரிய ரசிகன், ஒரு வருஷத்துல வந்து நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, அதில் உங்களோட படம் வந்து நிறையவே இருக்கு, உங்களோட காமெடியெல்லாம் பார்த்துட்டு வயிறு குலுங்க சிரிக்கிறேன், ரொம்ப சூப்பராக பண்ணுறீங்க, உங்களுக்கு சென்சார் நாகேஷ்னே ஒரு பட்டம் கொடுத்துடலாம், அவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருக்கு உங்கள் காமெடிலாம் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா சாஸ்திரி சார் வந்து அந்த பர்டிகுலர் சென்சார் போர்டில் வந்து அவரை பார்த்தா நிறைய பேர் நடுங்குவாங்களாம், அவ்வளோ கராரான நேர்மையான ஆஃபீஸர், ரொம்ப திறமைசாலியும் கூட, ஓகேங்களா. ஸோ எஸ்பெஷலி இயக்குநர்களுக்கு அவரை பார்த்தாவே கொஞ்சம் ரொம்ப பதட்டமாக இருக்குமா, எதனா சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிருந்தா உடனே ட்ரிம் பண்ண சொல்றாராம், ஓகேங்களா. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து நமக்கு ரசிகராக இருக்காருன்ட்டு வந்து நாகேஷ் சாருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அப்புறமா சாஸ்திரி சார் சொல்றாராம், முந்தானத்து கூட ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது, அது கூட பார்த்தேன் அப்படின்னும் போது நாகேஷ் சார் குறுக்கிட்டு, ஆமாம் சார் அன்னை இல்லம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது சார், அதில் நல்ல காமெடி ரோல் சார் அப்படின்னு சொன்ன உடனே, அதை காமெடி நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு உடனே சாஸ்திரி சார் சொன்ன உடனே, என்ன சார் சொல்கிறீங்க, ஆமாம் அதை எப்படி நான் காமெடின்னு சொல்கிறது, அந்த படத்தில் என்னப்பா அப்படின்ட்டு வந்து திக்கி திக்கி பேசுகிற ஒரு விஷயத்த வந்து காமெடின்னு எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே நாகேஷ் சாருக்கு வந்து புரியல. சார் எனக்கு புரியல அப்படின்ன உடனே, ஆமாப்பா ஒருத்தன் திக்குவாயினால கஷ்டப்படுறான், அப்படிப்பட்டவன் வந்து உன் படத்தை வந்து பார்க்குறான்னு வச்சுக்கோ, அதை வந்து காமெடின்னு அவனால ஏற்றுக்க முடியுமா? அதை திக்குவாயை மகனாய் கொண்ட இல்லை மகளாய் கொண்ட ஒரு பேரண்ட்ஸ்னால உன்னோட காமெடியை வந்து காமெடின்னு ஏற்றுக்க முடியுமா சொல்லு? திக்குவாயோட வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து அது எவ்வளோ வலி வேதனையாக இருக்கும். அவங்களோட வலி வேதனையை வந்து நீ எடுத்து சொல்கிறியோ இல்லையோ, அதை கிண்டல் பண்ணி காமெடியாக ஒரு படம் எடுத்து வச்சு அதை காமெடி வேற ரசிக்கிறாங்கன்னு நீ சொல்கிற பத்தியா, அது எனக்கு வந்து ஒன்றும் புரியலப்பா, அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அப்படின்னு உடனே நாகேஷ் சாருக்கு அதை பற்றி பேசுறதுக்கு வார்த்தையே வரலையா. அவருக்கு ஒரு சம்மட்டியால் ஓங்கி அடித்த மாதிரி இருந்ததுதான். ஐயோ என்ன இது, நம்மளோட நடிப்பை வந்து இப்போ நம்ம எப்படி ஜஸ்டிஃபை பண்ணி இவருக்கு சொல்றது, நமக்கு எந்த ஒரு ஆன்சருமே இல்லையா அப்படின்ட்டு வந்து தகைச்சு போய் நிற்கிறாராம். தயவு செஞ்சு ஒன்னே ஒன்று சொல்கிறேன் நாகேஷ், இதை மாதிரி ஒருத்தவங்களோட குறைகளை வந்து காமெடின்ற பேரில் வந்து கிண்டல் பண்ணுற ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு இனிமேல் செய்யாதீங்க, அப்படி பண்ண மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நாகேஷ் சார் வந்து உடனே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாராம், இனிமேல் நிச்சயமாக ஒருத்தவங்களோட குறைகளை வந்து கிண்டல் பண்ணி ஒரு காமெடி பண்ண மாட்டேன் சார் அப்படின்ட்டு. Very good Nagesh. So இந்த படத்தை வந்து நான் தடை பண்ணலான்ட்டு நினச்சேன், நீங்கள் திக்குவாயை கிண்டல் பண்ணி பேசினதுக்கு. இந்த முறையில் நான் உங்களுக்கு ஒரு ரசிகன்றதுனால உங்ககிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், இனிமேல் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிறரோட குறையை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம், அதாவது இந்த திக்குவாய் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா. ஏன்னா காமெடி தான் வந்து நிச்சயமாக அதில் இந்த நையாண்டி நக்கல் இதெல்லாம் இருக்கும் தான், ஓகேங்களா. பட் ஒரு குறையை வந்து சுட்டி காட்டி அதை வந்து காமெடின்ற பேரில் வந்து காயப்படுத்துறது நிச்சயமாக நம்ம காமெடின்னு சொல்லவே முடியாது. அதுவும் ஒருத்தவங்களோட ஸ்டேட்டஸை கிண்டல் பண்ணுறது, ஒருத்தவங்களோட பர்சனாலிட்டியை கிண்டல் பண்ணுறது, அதே மாதிரி ஒருத்தவங்களோட அந்த இல்னஸ் நோயை கிண்டல் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் நிச்சயமாக இருக்கவே கூடாது. அதை காமெடியில் தயவு செஞ்சு சேர்க்கவும் சேர்க்காதீங்க, அதை காமெடின்னு சொல்லாதீங்க. இதுவும் என்னோட தனிப்பட்ட ஒரு பர்சனல் ரெக்வஸ்ட் தான். வந்து ஒருத்தவங்க நமக்கு அறிவுரை சொன்னாலும் நான் எவ்வளோ பெரிய ஸ்டார், நீ என்ன எனக்கு சொல்கிறது அப்படின்ற ஒரு அந்த கர்வம் கிர்வம்லாம் இல்லாமல் இமீடியட்டாக அவரால் ஏற்றுக்க முடிஞ்சது பார்த்தீங்களா? ஏன் அவரால் ஏற்றுக்க முடிஞ்சதுன்னா அல்டிமேட்டாக அவரும் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், அதனால தான் அவரால் அதை ஏற்றுக்க முடிஞ்சது. ஸோ இந்த வகையில் நாகேஷ் சாரையும் நிச்சயமாக பாராட்டி ஆகணும், சென்சார் போர்டு அதிகாரி சாஸ்திரி சாரையும் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஸோ இன்னைக்கு நான் கொண்டு வந்த சினிமா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஒரு சினிமா இன்ஃபர்மேஷனோட வந்து சந்திக்கிறேன். வீடியோ பார்த்தா மட்டும் போதுமா? பேஜை ஃபாலோ பண்ணி விடுங்க.